வணக்கம் மக்களே, நான் உங்கள் விவசாய பட்டதாரிங்க. நம்ம பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா வந்து நம்ம சேனலில் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தோங்க. பப்பாளியோட வந்து ஊடுபயிர், மிளகாய் ஊடுபயிர் பண்ணியிருந்தோம். அது வந்து மிளகாய் வந்து நல்லா சக்ஸஸாக இருந்ததுங்க. இது வந்து ஊடுபயிர் பண்ணும்போது வந்து பப்பாளி, அதாவது மிளகாய் சக்ஸஸ் ஆகிடுச்சு. பப்பாளி எங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத வந்து இதில் பார்க்கலாம். உண்மையை சொல்லணும்னா பப்பாளி வந்து ஒரு 50% ட்ராபேக்காக தான் இருக்குங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு செடி வந்து இவ்வளோ ஹைட்டில் இருக்குது. கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து இங்கிருந்தே காய் இருந்திருக்கணும். அந்த மிளகாய் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு வந்து காய் பிடிக்கலைங்க. காரணம் வந்து நம்ம மிளகாய்க்கு மருந்து, வைரஸ் மருந்து, பேன் மருந்துன்னு அதிகமாக தெளிக்கும் போது இந்த பிஞ்சு நிற்கிறதுங்கிறது வந்து பப்பாளியில் வந்து ரொம்பவே கம்மியாயிடுச்சு. பார்த்திங்கன்னா எல்லா செடியிலையுமே இப்போ தான் வந்து உங்களுக்கு காய் ரெடியாக ஆரம்பிச்சிருக்கு. இதே வந்து மிளகாய் ஊடுபயிர் பண்ணாத செடியில் உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத வந்து இப்போ வந்து மிளகாய் செடி எல்லாமே ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ வந்து மிளகாய் ஊடுபயிராக பண்ணாமல் வெறும் பப்பாளி மட்டுமே பண்ண தோட்டம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த அளவுக்கு காய் இருக்குங்க. எல்லா செடியிலுமே வந்து காய் நல்லா ஃபுல்லாகவே கீழேருந்து பிடிச்சிருக்கு.